ரெடி இத வர மாதவா அதிகாலையில் உன் முகத்தில் போடுமா ஏன் இத கூட போட்டுது எல்லாத்தையும் செய்ய முடியுமா தோசையும் இதையும்

சொல்லா நாங்க <Aufs3> <Universität> <ún> <toda> <Luis> <dictionaries>

இது மெட்ராஸ் ஒரு நாளைக்கு ஒருத்தன் எக்ஸ்ட்ரா வந்தா கூட வீட்டுக்காரன் வாடகை அதிகமா கேட்பான் வந்தவன் வந்தமா பாத்தமா போனமான்னு இருந்தா பரவாயில்ல இவன் பெட்டி பொடிக்கோட வந்துகிட்டு இருக்காமா டென்ட் அடிச்சிருவோம் மாதிரி தெரியுது யாருங்க ஐயோ நான் ஐயோ கடவா நடவா ரொம்ப

டேய் நம்ம நிறைய பேசவேட்டிருக்க வாடா டேய் பெட்டி வை ஸ்கூல்ல பாடம் வகலடா டேய் ந என்ன மொதல்ல போ வந்த புள்ளைக்கு கூட கொடுக்காம நீ உள்ள வா நீ என்ன நடு நடுல பேசி உனக்கு என் கூட காபி சாப்பிட்டா தானே பிடிக்கும் இல்லடா இல்லடா நான் ஊர்ல இருந்து வரல பாம்பேல இருந்து வர்றேன் ட்ரெயின்ல ரிசர்வேஷன் கிடைக்காம பாத்ரூம்ல நின்னுட்டே வந்தனா அதனால ஒரே டயர்டா இருக்கடா நான் குளிச்சிட்டு சாப்பிட்டு இங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன் நீ ஆபீஸ் போயிட்டு வந்துரு என்ன ஹே ஏமா நான் சொல்றது தான் கரெக்ட் கரெக்ட் பா நீ போடா கைய ஓடு ஏய் ஆபீஸ் எங்கடா இருக்கு அண்ணா நகர் முதல் தெரு போலீஸ் என்ன நீ வந்திருக்கே? நீ யாரு சரஸ் நான் தான் இந்த காலனி செக்ரட்டரி சண்பகம் அதான் பார்த்தாலே கூட போலீஸ் வர சொல்லி இருந்தேன் வருவாரு அழகான கற்பழிப்பு ஒரு அற்புதமான கொலை இதெல்லாம் நடந்தாதான் வருவாரு மாசம் மாசம் நீங்க என்னமோ சம்பளம் குடுக்குற மாதிரி அவரை கூப்றீங்களே என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க போன வாரம் அந்த இன்ஜினியர் ஊர்ல இல்லாதப்போ அவர் பொண்டாட்டி தனியா படுத்துறந்த ரூம்ல ஒரு திருடன் நுழைஞ்சிட்டான் நான் செக்ரட்டரியான நேரமோ என்னமோ தெரியல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த காலனில ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்குது நேத்து கூட இந்த பொண்ணு கழுத்துல இந்த சங்கிலியை புடுங்கறதுக்கு மறுபடியும் அதே திருடன் வந்திருக்கான் அதே திருடன் வந்தாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் ஒரு யுகம்தான் எனக்கு இருக்குற அறிவுக்கு போதது போத நிறுத்திங்க அது யூகிக்கிறதுக்கு போலீஸே சென் இருக்கு

நேத்தி ராத்திரி அந்த பொண்ணு கழுத்துல கை வச்சு நீ தானே சொல்ற யோ மரியாதையா பேசு நான் இந்த காலனில டிராவல்ஸ் ஆபீஸ் வச்சு நடத்துறேன் நான் போலீஸ் அப்படிதான் பேசுவேன் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு நிலமே பாரு போலீஸுக்கு நீ சொல்லி நாங்க தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது அதான் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க இல்ல அதை பார்த்தா அவங்களுக்கு தெரியாதா போதையில் இருக்கியா போத தெளிட்டோம் அப்புறம் வந்து பேசிக்கிறேன் காலனியில் நீங்க செக்ரட்டரி ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப அமர்கலமா இருக்குதுங்க எல்லாம்

கோழிக்கு ஷோ பண்றியா நல்லா பண்ணு நீ மசாலா அரைக்கலியா நல்லா அரை ஏம்மா எங்க அப்பா எவ்வளவு சொத்து வச்சுட்டு செத்து போனா ஆடி ஆடி அவரை கவித்து பாடி பாடி பாவ கவித்து உடனே உன் தங்கச்சியை வளர்க்க என் வேரனையே ரத்தமா சிந்திட்டேன்டா டேய் உங்க அப்பா சொத்துன்னு ஒன்னு வச்சுட்டு போயிருந்தா நான் ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுற தெரியுதுல்ல அப்புறம் ஏன் கோழி அடிச்சு விருந்து நீயே உனக்கு வாய்க்கு ருசியா போட்டு உனக்கு இங்கே தொக்க வச்சிருவ போட்டிருக்க டேய் இது தெய்வத்துக்கே அடக்காதடா நன்றி மறக்க கூடாது தெரியுமா அண்ணா ஒரு வேலை கிடைக்காம ஊருக்கு போனா கேவலங்கறாரு நீ அவங்க கூட பேசுறியா இல்ல அம்மா கிட்ட பேசும்போது கேட்டேன் இன்னொரு தடவை நீ அவங்க கூட பேசுறே நடக்கறதே வேற போறேன் நானே போய் அவன வீட்டு விட்டு வெளிய அம்ச்சிட்டு தான் மறுவேல இன்னையில இருந்து நீ தாவாணி போட்டுக்கற